பெல்ஜியம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக எதிர்வருகிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐநாவினுடைய பொதுச்சபையில் நாங்கள் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று சொன்னதோடு இணைத்து இஸ்ரேல் மீது பன்னிரண்டு தடைகளையும் விதித்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான தடை இஸ்ரேலுடைய இனவாதத்தை கக்கக்கூடிய இரண்டு முக்கியமான அமைச்சர்கள் ஸ்மோரிச் உள்ளிட்ட இரண்டு அமைச்சர்கள் மீது தங்களுடைய நாட்டுக்கான தடையையும் அவர்கள் விதித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் இஸ்ரேல் தன்னுடைய முழுமையான ஆதரவை இழந்துவிடும் என்கிற பயத்தினால உடனடியாக இந்த யுத்தத்தினுடைய கால அளவை சுருக்க இருக்கிறோம், இந்த யுத்தத்தை மீள் பரிசீலனை செய்ய இருக்கிறோம் என்கிற கருத்துக்களை எல்லாம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னு கேட்டா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்திலும் அதையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு அறுநூற்று தொன்னூற்றி ஏழாவது நாளாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளுடைய செய்திகளை போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விவகாரத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னா, நம்ம நிறைய அல்லாஹ்விடத்தில் பாலஸ்தீனத்திற்காக பிரார்த்தனைகள் செய்து கொண்டே இருக்கிறோம். அவ்வளவு பிரார்த்தனைகள் செய்கிற போதும் இன்னும் யுத்தம் நிற்கவில்லை என்கிற ஒரு பார்வை ஒரு சில சகோதரர்களுக்கு இல்லாமல் இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாலஸ்தீனத்திற்காக நாம் செய்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா கைவிடவில்லை, அல்லாஹு தாலா மறுதளிக்கவில்லை, ஏற்றுக்கொள்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல அற்புதமான சந்தர்ப்பங்களை நாம் தாண்டி போய்கொண்டே இருக்கிறோம். இன்றைய வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னாலே நம்முடைய துஆக்கள் எப்படியெல்லாம் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் உளமாற புரிந்து கொள்வீர்கள். காரணம் என்னன்னா, எதிர்வருகிற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஐநாவினுடைய அமர்விலே பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படுகிற ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே நிறைய நாடுகள் தாங்களும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க இருக்கிற செய்திகளை சொல்ல இருக்கிறார்கள். பிரான்ஸ் அண்ட் சவுதி அரேபியா இணைந்து இந்த பொதுச்சபை கூட்டத்தை கூட்ட இருக்கின்றன. இந்த கூட்டத்தில் தான் இந்த அங்கீகாரங்கள் கிடைக்க இருக்கிறது. இதை தாண்டி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவை ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய வாக்காளர்களில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பின் மீதான ஹீரோயிசம் அவர்களிடத்தில் உருவாகி இருக்கிறது என்கிற கருத்து கணிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல்னா யார் தெரியுமா? இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ்னா யார் தெரியுமா? யூதர்கள்னா யார் தெரியுமா? ஜியோனிஸ்ட்னா யார் தெரியுமா என்கிற காலம் ஓடி போய் இவன் எல்லாம் ஒரு ஆளா என்கிற நிலை மாறி பாலஸ்தீன மக்கள் ஹீரோக்களாக பார்க்கப்படுகிற நிலை அமெரிக்காவிலேயே உருவாகி கொண்டிருக்கிறது என்றால் இதுதான் தற்போது ஏற்படுகிற மாற்றம். அல்லாஹ்வினுடைய உதவியால செப்டம்பர் பதினொன்றிலே நடைபெற்ற அமெரிக்க உலக வர்த்தக மையத்தின் மீதான தாக்குதலுக்கு பிறகு எப்படி பல பேரும் QURAN ஐ பார்ப்பதற்கு படிப்பதற்கு விரும்பினார்களோ அதே நிலை மீண்டும் துளிர்விட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். QURAN ஐ தேடுகிறார்கள், நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை முறையை தேடுகிறார்கள். இத்தனை அநியாயங்கள் காசாவுக்குள் நடந்தும் அந்த மக்கள் எப்படி பொறுமையாக இருக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை மேற்குலக மக்கள் தேடுகிறார்கள். பாலஸ்தீனம் என்றால் பயங்கரவாதிகளின் கூடாரம் என்றிருந்த கதை போக உண்மையிலேயே பாலஸ்தீனம் தான் ரியல் ஸ்டேட் என்கிற நிலை அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலும் கூட தற்போது துளிர்விட்டிருக்கு. இதுவெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகளுடைய அடிப்படை தான். எனவே அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்தும் கையேந்துங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். குனூத்து நாசிலாவை மறவாமல் ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் ஒன்று என்னன்னா, பெல்ஜியமும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பெல்ஜியம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக எதிர்வருகிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐநாவினுடைய பொதுச்சபையில் நாங்கள் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று சொன்னதோடு இணைத்து இஸ்ரேல் மீது பன்னிரண்டு தடைகளையும் விதித்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான தடை இஸ்ரேலுடைய இனவாதத்தை கக்கக்கூடிய இரண்டு முக்கியமான அமைச்சர்கள் ஸ்மோரிச் உள்ளிட்ட இரண்டு அமைச்சர்கள் மீது தங்களுடைய நாட்டுக்கான தடையையும் அவர்கள் விதித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மீதான ஏற்றுமதி பொருட்களுக்கான தடைகளை விதித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கப்பல்கள் தங்கள் நாடுகளுக்கு வருவதற்கான தடைகளை விதித்திருக்கிறார்கள். இப்படி பன்னிரண்டு தடைகள் இஸ்ரேல் மீது பெல்ஜியத்தினால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் பெல்ஜியத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் மேக்சிம் ப்ரீவோட்ஸ் அவர்கள் இன்றைக்கு இது தொடர்பான விவரமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பாலஸ்தீன அரசாங்கத்தை இரண்டு கட்டங்களாக அங்கீகரிக்க இருக்கிறோம். முதல் கட்டம் ஐநாவினுடைய யூஎன் ஜெனரல் அசம்பிளியில நாங்கள் அங்கீகரிப்பது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அதனுடைய குடியேற்றம் அதே போன்று அவர்களுடைய இணைப்பு திட்டங்கள் மீண்டும் மீண்டும் அவர்கள் தொடங்குவதன் மூலமாக மிக பெரும் தவறுகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். வெஸ்ட் பேங்க் அவங்க கைப்பற்றி கொண்டே இருக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க்ல குடியேற்றத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறாங்க. இது மீண்டும் மீண்டும் அவர்கள் செய்கிற பாரிய பிழை என்று சொல்லக்கூடிய பெல்ஜியத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவங்க இஸ்ரேலுடைய இந்த மீறல்கள் அத்தனையும் இரு நாட்டு தீர்வை கேள்விக்குள்ளாக்குகிறது. எனவேதான் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறோம். இஸ்ரேலை ஆல்ரெடி அவங்க தனிநாடாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனிநாடாக ஏற்றுக்கொள்ள போகிறோம். சர்வதேச அளவில் இஸ்ரேல் மீது பன்னிரண்டு தடைகளை நாங்கள் விதிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு யூரோப்புக்கு மிக தெளிவான ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, யூரோப் ஒரு கண்டமாக நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். யூரோப்புனாலே ஒரே முடிவுல நம்ம இருக்கணும், தனித்தனி முடிவுக்கு போகக்கூடாது. குறிப்பாக நம்ம அப்படி செய்யல என்று சொன்னா நாம் ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டவர்களாக வரலாற்றில் அறியப்பட்டு விடுவோம். எனவே இஸ்ரேல் மீதான தடைகளில் நாம் அத்தனை நாடுகளும் இருபத்தி எட்டு நாடும் சேர்ந்து தடை விதிக்கணும். பாலஸ்தீனத்தை இருபத்தி எட்டு நாடுமே இணைந்து அங்கீகரிக்க வேண்டும். அதே போல இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை மொத்தமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிட்டு பென்கிவிர், ஸ்மோரிச் ஆகிய ரெண்டு பேருக்கும் தாங்கள் தடை விதிப்பதாகவும் சொல்லிவிட்டு நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் தன்னுடைய நடத்தைகளை மாற்றிக்கொள்ளாத வரை இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச சமூகம் மொத்தமாக செயல்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மாற்றம்னா மாற்றம், இதுதான் மாற்றம் என்கிற அளவுக்கு பிரான்ஸ் ஆரம்பிச்சு வச்சது. பல நாடுகளில் இந்த மாற்றங்கள் உருவாகி வருது. ஆஸ்திரேலியா தன்னுடைய நிலைப்பாட்டையே மாற்றிக்கொள்ளுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்கான விடியல் மிக விரைவிலேயே காத்திருக்கிறது என்பதை நாம் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய நாளில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கு. அது என்ன செய்தின்னா, பெஞ்சமின் நெதன்யாகு காசாவை முற்றுகையிடுகிற விவகாரத்தில் மீள் பரிசீலனை செய்ய இருக்கிறாராம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவுல இஸ்ரேலுக்கு எதிரான நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய ஆதரவை இழந்து வருகிறது. அமெரிக்காவுல இஸ்ரேல் தன்னுடைய முழுமையான ஆதரவை இழந்துவிடும் என்கிற பயத்தினால உடனடியாக இந்த யுத்தத்தினுடைய கால அளவை சுருக்க இருக்கிறோம், இந்த யுத்தத்தை மீள் பரிசீலனை செய்ய இருக்கிறோம் என்கிற கருத்துக்களை எல்லாம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் இஸ்ரேலுக்கு சாட்டை அடியாக மாத்திரமல்ல, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கே யோசிக்க வைத்திருக்கிறது. ஆனா இந்த விஷயத்தில் ஒன்று கவனிச்சுக்கணும், நம்ம அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்க்க போக முன்னாடி அந்த ஆள் அப்படித்தான் இன்னைக்கு ஒன்று சொல்லுவான் நாளைக்கு ஒன்று சொல்லுவான் என்கிற ஒரு நிலை இருக்குது, இல்லாம இல்லை. ஏன்னா டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில குடிகாரனுடைய பேச்சு விடிஞ்சாத்தான் போச்சு என்று சொல்லுவாங்க, டொனால்ட் ட்ரம்புடைய பேச்சு அப்போதே போச்சு என்கிறது நிலைதான். ஆனா இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்புடைய செய்திகளை நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்கணும். ஏன் பார்க்கணும்னு சொன்னா, அந்த ஆளும் எலெக்ஷன் ஊடாக தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஆள் தான். தேர்தல் வச்சு தானே ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுறாரு. அவருக்கு வேற அடுத்து இன்னொரு தேர்தலையும் போட்டியிடணும்னு மஹிந்த ராஜபக்ஷ மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது, நோபல் பரிசை பெற்றுக்கொள்ளணுங்கிற ஐடியா இருக்குது. இதுவெல்லாம் இருக்கிற காரணத்தினால இப்ப எது யதார்த்தம்ங்கிறத அந்த ஆள் ஓப்பனா போட்டு உடைச்சு விட்டுருக்கிறாப்ல. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய காங்கிரஸ் மீதான இஸ்ரேலிய லாபியினுடைய செல்வாக்கு மொத்தமாக குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்லி போட்டு அதை விளக்கமாக அவர் சொல்றாரு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த கருத்துக்களை டெய்லி காலர் பத்திரிகையில தான் சொல்லி இருக்கிறாரு. சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் கட்டாயப்படுத்தப்படும். நினைச்ச மாதிரியெல்லாம் ஆட முடியாது, நாங்க எவ்வளவுதான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கட்டாயமாக இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் கட்டாயப்படுத்தப்படும். இது எந்த டவுட்டும் இல்லாம நடக்கக்கூடிய ஒன்று. அதை நிறுத்தலைன்னா இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரிய கேடாக மாறி போய்விடும் அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறலாம். அவர் சொல்றாரு, இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் வெல்லக்கூடும், ஆனால் அது உலகளாவிய சர்வதேச மக்களுடைய மனங்களில் தோல்வி அடைந்து விடும். இதுதான் யதார்த்தம். வேணும்னா காசாவை மொத்தமா அழிச்சு நாங்க ஜெயிச்சிட்டோம் என்கிற ஒரு இடத்துக்கு வரலாம். ஆனால் சர்வதேச அளவில் மீண்டும் ஒரு ஹோலோகாஸ்டாக இஸ்ரேல் தான் நினைவில் நிற்க போகிறது, காசா தான் நினைவில் நிற்க போகிறது. இனிமே உலகத்தில் யாருமே ஹிட்லரை பத்தி பேச போறதும் இல்லை, இரண்டாம் உலக மகா யுத்தத்தை பத்தி பேச போறதும் இல்லை. இனி நெத்தன்யாகுவையும் டொனால்ட் ட்ரம்பையும் காசாவையும் பத்தி தான் பேச போறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் நோபல் பரிசையை எடுத்துக்கிட்டா கூட எந்த விதமான மரியாதையும் அதில் இருக்க போவதில்லை என்பது டொனால்ட் ட்ரம்புக்கே தெரிய வந்துருச்சு. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் வெல்ல வாய்ப்பு இருக்குது, ஆனாலும் மக்களுடைய மனங்களில் அவர்கள் வெல்ல முடியாது. மிக பாரிய தோல்வியை அவர்கள் சர்வதேச மக்களுடைய மனங்களில் பெற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாம அமெரிக்க காங்கிரஸ் இஸ்ரேலிய லாபியினுடைய செல்வாக்கு குறைந்து வருகிறது. அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட் இருக்குதா இல்லையா காங்கிரஸ், அதுல இஸ்ரேல் லாபியினுடைய செல்வாக்கு குறைஞ்சு. முன்னையெல்லாம் அமெரிக்காவில் இஸ்ரேல் சொல்றதுதான் சட்டம் என்கிற நிலை இருந்துச்சுன்னா அவ்வளவு செல்வாக்கு. இஸ்ரேல் ஒரு கோரிக்கை வச்சு அங்க எல்லாருமே கைதூக்குவாங்க. அந்த மாதிரி இஸ்ரேல் ஒரு லாபியையே அமெரிக்காவினுடைய காங்கிரஸ்ல யூதர்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இப்ப அதெல்லாம் அந்த சாண்டர்ஸ் அவங்க இவங்க எல்லாம் எதிர்த்து நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அந்த கதையே இல்லைன்னு ஆயிடுச்சு. அதைத்தான் அவருமே சொல்றாரு என்னன்னா, இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் வச்சுக்கிட்டு இருந்த லாபியை வந்து இப்ப முழுவதுமாக இழந்து வர்றாங்க. அது மட்டுமல்லாம இது இஸ்ரேல் இதுவரை காணாத ஒரு சக்தி வாய்ந்த இழப்பு. இதுவரைக்குமே இஸ்ரேலுக்கு இப்படி அமெரிக்க காங்கிரஸ்குள்ள எதிர்ப்பு வந்ததில்லை. அவ்வளவு பலமான ஒரு லாபியை வச்சுக்கிட்டு இருந்தவங்க இப்ப டோட்டலா இழந்துகிட்டு வர்றாங்க. காங்கிரஸ் மீது அவங்களுக்கு ஒரு மிக முழுமையான கட்டுப்பாடு இருந்தது, ஆனால் இப்போது அது இல்லை அப்படின்னு தெளிவா சொல்றாரு. ஏன்னா அது எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, நானும் முடிவெடுக்கலாம் போயிரும்பா, நீங்க சொல்ற மாதிரிலாம் நான் ஏன் ஆடுறேன்னா உங்களுக்கு இங்க ஒரு பெரிய பலம் இருக்குது, காசு பணம் அது இது லொட்டா எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்காங்க. கொடுத்து வச்சு நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க செயல்படணும். இதெல்லாம் நம்ம வெளிப்படையா சும்மா அங்கங்க பேசிக்கிட்டு இருந்த கதைகளாகத்தான் இவ்வளவு காலமாக கேட்டுருவோம். அமெரிக்காவையே யூதர்கள் தான் கட்டுப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் நம்ம சாதாரணமாக தானே கடந்து போயிருப்போம். ஆனால் உண்மையிலேயே அவங்க தான் கட்டுப்படுத்துறாங்கிறத டொனால்ட் ட்ரம்பை வெளிப்படையாக சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இனி அந்த கட்டுப்பாடு இருக்காது, அந்த பலத்தை நீங்க இழந்துட்டீங்க, எனவே நீங்க யுத்தத்தை நிறுத்த கட்டாயப்படுத்தப்படுவீங்க என்பதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரான் மீதான தாக்குதல்கள் உட்பட இஸ்ரேலுக்கு நாங்க செஞ்ச மாதிரி யாருமே உதவி செய்யல, அவ்வளவு பண்ணிருக்கோம், ஆனா இனிமே பண்ண முடியாத ஒரு நிலை வருது. ஏன்னா மக்களுடைய எதிர்ப்பு வந்துருச்சு. அமெரிக்காவுல பாதி பேரு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா வந்துட்டான் போது இதுதாங்க அமெரிக்கா அங்கீகரிக்குமா இல்லையான்னு எல்லாரும் கேட்கறாங்களா? அங்கீகரிக்கும். அப்படி ஒரு நிலை வரும் இன்ஷா அல்லாஹ். எப்ப வரும்னு கேட்டா இந்த மாதிரி மக்கள் எழுச்சி வந்து கொண்டே இருக்கும் போது அந்த நிலை வரும். சர்வதேச நாடுகளில் அதற்கான வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னு கேட்டா, காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலியர்களே தற்போது இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, இஸ்ரேல் போர்சஸுக்கு எதிராக வழக்குக்கு போயிட்டாங்க. தற்போது நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். நேரத்தில் ஒரு hadees நினைவுக்கு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்தில் இருக்கும்போது ஒரு மனிதர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய யுத்தத்தில் கடுமையாக செயல்படுவார். அவர் முஸ்லிம்கள் சார்பாக கலந்து கொண்டவர், பெரிய அளவில் ஜிஹாது பண்ணுவார், யுத்தத்தில் எதிரிகளுக்கு எதிராக செயல்படுவார். பட் என்ன ஆகும்னு கேட்டால் யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் அவர் தனக்குத்தானே கத்தியால் குத்தி கொண்டு தற்கொலை செய்து விடுவார். இதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்லுவாங்கன்னா, பிலாலே நான் சொல்றதை எடுத்து சத்தமா சொல்லுங்க, ஏன்னா இந்த உலக மக்களுக்கு அந்த செய்தியா போய் சேரணும். அந்த செய்தியில என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாத தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர், அல்லாஹ் தஆலா ஒரு கேடுகட்டவனை கொண்டு கூட இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான். அவர் தற்கொலை பண்ணி மௌத்தா போயிட்டார், அவர் நரகத்துக்குரிய வேலையை பண்ணிட்டாரு, ஆனா அவரை வச்சு நிறைய எதிரிகளை அல்லாஹ் அழிச்சான் என்கிறத சொல்லும் போது தான் ரசூலுல்லாஹ் இதை சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த செய்தியை பார்க்கும்போது இஸ்ரேலியர்கள், யூதர்கள் அத்தனை பேரும் இணைந்துதான் காசாவினுடைய இந்த தாக்குதலுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். தற்போது அவர்களை வைத்தே இந்த யுத்தத்தை நிறுத்துகிற காரியம் நடைபெற்று வருகிறது. யூதர்கள், ஜியோனிஸ்டுகளே தற்போது உயர் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள், காசாவுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று. எந்த அளவுக்கு இது மாறி இருக்க, வாலா நியூஸ் ஏஜென்சி தரக்கூடிய செய்தியில இஸ்ரேலுடைய செய்தித்தளம் இது, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசா ஆக்கிரமிப்புக்கு எதிராக மனு தாக்கல் செய்திருக்கக்கூடியவர்கள் முன்னாள் ராணுவ தளபதிகள், முன்னாள் ராணுவ சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, அதே போன்று பாரிய தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் லாயர்ஸ் இருக்கிறாங்க. அதுல இப்படி பல பேரும் இணைந்துதான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே காலம் மாறுகிறது, காலம் சுழல்கிறது. பாலஸ்தீனம் மீதான யதார்த்தம் இஸ்ரேலியர்களுக்கே புரிய ஆரம்பித்திருக்கிறது. இனியும் அவர்களை ஏமாற்ற முடியாது என்பதை நெத்தன்யாகுவினுடைய அரசு புரிவதற்கு இன்னும் தொலைதூரத்தில் இல்லை. நெத்தன்யாகு மாறி ஒரு கிறுக்கு பயலாளர் மட்டும்தான் தன்னுடைய நாட்டையும் அழித்து, தன்னுடைய செல்வாக்கையும் அழித்து, சர்வதேசத்திலிருந்து தங்களுடைய போலி செல்வாக்கையும் உடைத்து தன்னுடைய நாட்டை நடுத்தருவுக்கு கொண்டு வர முடியும். அதை கனகச்சிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அதுவெல்லாம் நம்முடைய பிரார்த்தனையின் யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்குள்ளாக ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், கத்தரும் ஈஜிப்தும் முன்மொழிந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமாதான உடன்படிக்கைக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இஸ்ரேலுடைய தலைமை தளபதி இயால் ஜமீர், அதே போன்று மொசாதினுடைய தலைவர், அதே நேரத்தில் ஷின்பத், ஷின்பத்துங்கிறது இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவு, இதனுடைய தலைவர்கள் என்று அத்தனை பேருமே ஒப்புக்கொள்கிறார்கள் நெத்தன்யாகுவை தவிர. ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு எல்லாருமே ரெடி, நெத்தன்யாகு மட்டும் ரெடி இல்லை என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கேன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க. ஆனா இந்த ஆள் அப்படி இல்லை, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் கேட்டு மேலே வரணும். இந்த யுத்தத்துக்கு பிறகு இந்த ஆளுக்கு பார்லிமெண்ட்டுக்கு வரையலுமாங்கிற ஒரு கேள்வியை இருக்கக்கூடிய சூழல்ல தான் இப்படியான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவம் ஒட்டுமொத்தமாக, இஸ்ரேலுடைய மொசாத் உளவு பிரிவு ஒட்டுமொத்தமாக, இஸ்ரேலுடைய ஷின்பத் ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தில் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வாங்க, ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம், இனிமேலும் எங்க ஆக்களை சாக விட முடியாது என்கிற ஒரு நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இஸ்ரேலுடைய வால்லா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவ சோல்ஜர்கள், அதே போன்று இஸ்ரேலுடைய தளபதிகள் மற்றும் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இன்னும் ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கிறார். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாம் ஒரு திருப்பு முனையான கட்டத்தை அடைந்திருக்கிறோம். இன்றைக்குள்ள எல்லா செய்திகளையும் நீங்க எடுத்து பாருங்க, இதே மாதிரி செய்திகளாக இருக்கிறது. நம்ம ஒரு ஒரு மெயின் ஒரு ஜங்ஷன்ல வந்து நிக்கிறோம், ஒரு திருப்பு முனையான கட்டத்தில் நம்ம நிக்கிறோம். பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒழுக்கக்கேடான, இது அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒழுக்கக்கேடான நடத்தை உள்ளிட்ட காரணங்களுக்காக இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையைச் சேர்ந்த ராணுவ குழு ஒன்று இனிமேல் நாங்கள் யுத்தத்திற்கு வர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதைத்தான் சேனல் டுவெண்ட்டியும் எடுத்து காட்டுகிறது. இது அவர்களுடைய வாசகம். பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நீங்க வந்து பாலஸ்தீன சுதந்திர போராட்ட அமைப்புக்கு எதிராக யுத்தம் பண்றோம்ங்கிற பேர்ல ஒழுக்கக்கேடா நடந்துக்கிறீங்க, எந்த ஒரு டீசென்ட் டிசிப்ளினும் உங்கள்கிட்ட கிடையாது, அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறீங்க, எனவே நாங்கள் யுத்தத்துக்கு வர முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கு. அதையே இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டியும் வெளியிட்டிருக்கு. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கெரில்லா போர் முறை காரணமாக அவர்களை ஒழிக்க முடியாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஹைலைட். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பங்கருக்குள்ள வெளியே உள்ள இருந்து வெளியே வர்றாங்க, கெரில்லா அட்டாக் பண்றாங்க, திரும்ப பங்கருக்குள்ள ஓடிடுறாங்க. இந்த முறையில பண்ற யுத்தத்தினால அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல, அவங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குன்னு தெரியல, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம என்னத்தை பங்கரை மூடி மறைச்சாலும் அதே பங்கர் தோண்டிக்கிட்டு திரும்ப வந்து அட்டாக் பண்ணிட்டு போறான். இந்த கெரில்லா அட்டாக் இருக்கிற வரைக்கும் நாம் அவர்களை அழிக்க முடியாது. முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலுடைய தளபதிகள் அதிகாரிகளோடு மேற்கொண்ட ஒரு இன்டர்வியூ, ஒரு கலந்துரையாடலுக்கு பிறகுதான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு வருட சண்டைக்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் ரொம்ப சோர்வடைந்து விட்டார்கள் என்று சொல்லி பேட்டி கொடுத்தவங்க எல்லாருமே சொல்லியிருக்கக்கூடிய சூழலையும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, யுத்தத்தினுடைய நோக்கத்தை கேள்வி கேட்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. நாட்டுக்குள்ள கண்டவன் இப்ப கேள்வி கேட்கிறான், ஏன்டா யுத்தம் பண்றீங்க, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அழிக்கணும்னு சொன்னீங்க, அதையும் அழிக்கல. நம்ம பணைய கைதிகளை கூட்டிக்கிட்டு வருவோம்னு சொன்னீங்க, அவங்களையும் கூட்டிக்கிட்டு வரல, அங்க எதையுமே நீங்க செய்யல, அப்ப எதுக்கு நீங்க யுத்தம் பண்றீங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே நாம யுத்தம் பண்றது சுத்த வேஸ்ட் என்கிற நிலை அவர்களுக்கு உருவாகி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, ராணுவ சேவையில இருந்து எங்களுக்கு விலக்கு அளியுங்கள், நாங்க இனி ராணுவத்துக்கு வரமாட்டோம், எங்களை விட்டுப்படுங்கன்னு சொல்லி வரக்கூடிய கோரிக்கைகள் ஐடிஎஃப் தளபதிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய கோரிக்கைகள் அப்படி வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் தெரிவிப்பது மட்டுமல்லாம, இதுல ரிசர்வ் படை வீரர்களை தாண்டி ராணுவத்தில் யார் ஆக்டிவ் படையில இருக்கிறாங்களோ அவங்களே நாங்க இனி வெளியே போயிடுறோம், எங்களை விட்டுருங்க என்று சொல்லுகிற நிலை உருவாகி இருக்கிறது என்கிற செய்தியையும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் ஒளிபரப்பி இருக்கின்றன. அதை தாண்டி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் எழுபத்தி ஆறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காசாவுக்குள் ஷஹீதாகி இருக்கிறார்கள், இருநூற்றி எண்பத்தி ஒரு சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்தின் மீதான சர்வதேச பார்வை மிக அற்புதமாக மாறியிருக்கிறது. அல்லாஹு தாலா காலத்தை சுழல வைத்திருக்கிறான். காசா என்றாலே தீவிரவாதிகளின் கூடாரம் என்றிருந்த நிலை மாறி பாலஸ்தீனம் என்பது அப்பாவிகளின் தேசம், பாலஸ்தீனம் என்பது அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுடைய தேசம், பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீன மக்களுக்குரிய தேசம் என்கிற நிலையாக மாறியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய பிரார்த்தனைகளையும் அங்கீகரித்துக் கொண்டே இருக்கிறான் என்கிற மகிழ்ச்சியான நிலையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்வோமாக, பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேட்போமாக. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.